கணக்கம்பட்டியார் சுவாமிகள் போற்றி. ஓம் அழுக்குமூட்டை சித்தர் சுவாமிகள் போற்றி. பழனி கணக்கம்பட்டி பழனிச்சாமி என்ற மூட்டை சாமிகள் மீது சந்தேகம் இல்லாத நம்பிக்கை வையுங்கள். அவரை நம்பி தங்களை ஒப்படைத்துக் கொண்ட பல்லாயிரக்கணக்கானவர்கள் அமைதியாகவும் ஆனந்தமாகவும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களது அனைத்து ஜென்மத்து பாவங்களையும் தோஷங்களையும் மூட்டை சாமிகள் நீக்கி அருள் புரிந்துள்ளார் என்பது பலருக்கும் நம்ப முடியாத உண்மையாகும். பழனி கணக்கம்பட்டியில்தான் சுவாமிகள் பிறந்தார். அந்த ஊரைச் சேர்ந்த திம்மநாயக்கருக்கு இரு மனைவி. மூத்த தாரத்தின் மகனாக பிறந்தவர் சாமிகள் காளிமுத்து என்று பெயர் சூட்டப்பட்டிருந்தது. சிலர் அவரது பெயர் காளியப்பன் என்கிறார்கள். ஆனால் பழனியப்பன் என்பதுதான் இயற்பெயர் என்ற குறிப்பும் உள்ளது. அதனால்தான் அவர் பெயர் பழனிசாமி என்று மாறியதாக சொல்கிறார்கள். சித்தியின் பாரபட்சத்தால் படிப்பை பாதியில் விட வேண்டியதாயிற்று. இதனால் பால்காரர் ஒருவர் வீட்டில் வேலைக்கு சேர்த்து விடப்பட்டார். ஒரு தடவை பால்காரர் எதிரிகளுடன் சண்டை போட்டதில் இவர் கடுமையாக தாக்கப்பட்டு பழனிமலை காட்டுக்குள் வீசப்பட்டார். அந்த காட்டுக்குள் 3 நாட்கள் சுய நினைவில்லாமல் கிடந்தார். 4வது நாள் சுவாமிகளை காட்டிலிருந்து மீட்டு ஆஸ்பத்திரியில் சேர்த்தனர். அவரை பரிசோதித்த டாக்டர்கள் இறந்துவிட்டதாக அறிவித்தனர். உடனே சவக்கிடங்கில் உடல் வைக்கப்பட்டது. ஒரு நாள் முழுக்க உடல் அங்கே இருந்தது. மறுநாள் உடல் மாயமாகிவிட்டது. அடுத்த நாள் இடும்பன்மலை குகை ஒன்றில் பழனிச்சாமி தியானத்தில் இருப்பது கண்டு அனைவரும் ஆச்சரியப்பட்டனர். சவக்கிடங்கில் கிடந்தவருக்கு எப்படி உயிர் வந்தது, எப்படி மலைகுகைக்கு போனார் என்பது இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இடும்பன் மலை காட்டுக்குள் கிடந்த 3 நாட்களில் அவரிடம் சித்தபுருஷருக்கான மாற்றங்கள் ஏற்பட்டு இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இடும்பன்மலை Sivan Kovil, உச்சினிமாகாளி அம்மன் கோயில், காந்தி மார்க்கெட் பகுதிகளில் அவர் மாறி மாறி அலைந்தார். முக்காலமும் உணர்ந்த ஞானியாக உலா வந்தார். பஞ்சபூதங்களையும் தன் கட்டுப்பாட்டில் வைத்தார். பறவைகள், விலங்குகள் பேசுவது அவருக்கு புரியும். ஆனால் எதையுமே வெளியில் காட்டிக்கொள்ளவில்லை. அப்போது சாமிகளுக்கு சுமார் 45 வயது இருக்கும். பழனி நகரத் தெருக்களில் சுற்றித் திரிந்தவர் மகத்தான மகான் என்பதை கொஞ்சம் கொஞ்சமாகத்தான் மக்களுக்கு தெரிய வந்தது. சிறு துளி மூட்டையை இடது தோளில் சுமந்தபடி காணப்பட்டார். அது மக்களின் பாவம் தீர்க்கும் பாவமூட்டையாக இருந்தது. யாரையும் அந்த மூட்டையை தொட அனுமதித்தில்லை. எப்போதும் மூட்டையுடன் காணப்பட்டதால் அவரை மக்கள் மூட்டை சாமிகள் என்று அழைத்தனர். மக்களின் பாவங்கள், தோஷங்கள், கர்மவினைகளை தனக்குள் வாங்கிக் கொண்ட அந்த மகான் பழனியில் தன்னை நாடி வரும் மக்கள் கூட்டம் அதிகரித்ததால் 1979ஆம் ஆண்டு தனது இருப்பிடத்தை கணக்கம்பட்டிக்கு மாற்றிக் கொண்டார். அங்கு யார் வீட்டுக்கும் செல்லவில்லை. சாலையோரத்தில் நடந்தார். மரத்தடியில் உட்கார்ந்தார். சிறிது நாட்கள் கழித்து மோகன் என்பவரது தோட்டத்தில் அமர்ந்து ஆசி வழங்கத் தொடங்கினார். அதன் பிறகு சுமார் 35 ஆண்டுகள் அவரது அருள் ஆட்சி அங்கே நடந்தது. அப்போது அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஏராளம். சுனாமி வந்ததையும் கல்பனா சாவ்லா பயணித்த ராக்கெட் வெடித்து சிதறும் என்பதை முன்கூட்டியே சொன்னார். பழனி கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றிய கண்ணன் கூறியது, ஒருநாள் நான் நடைபயிற்சி சென்று கொண்டிருந்தேன். எதிரே மூட்டை சாமிகள் வந்தார். என்னிடம் 2 ரூபாயை கொடுத்து இங்கே ஒரு விநாயகர் கோவில் கட்டு என்றார்.
எனக்கு பிரமிப்பாக இருந்தது. 2 ரூபாயை வைத்து எப்படி கோவில் கட்ட முடியும் என்று கேட்டேன். அதற்கு மூட்டைசாமிகள், கொஞ்சம் பொறு, பஞ்சு வியாபாரி ஒருவன் வருவான், அவனிடம் சொல், கோவில் கட்டித் தருவார் என்றார். சுவாமிகள் சொன்னபடியே அந்த பகுதிக்கு சொகுசுகார் ஒன்று வந்தது. அதில் இருந்தவர் என்னிடம் ஏதோ ஒரு முகவரியை கேட்டார். நான் மூட்டைசாமி கூறியதை சொன்னேன். அந்த பணக்காரர் எந்த மறுப்பும் சொல்லவில்லை. சுவாமிகள் என்னிடம் கொடுத்த 2 ரூபாயை வாங்கிக் கொண்டு கோவிலை கட்டிக் கொடுத்தார். பல்லாயிரக்கணக்கானவர்களின் கர்மாவை தன் பார்வையாலே போக்கினார். அவர் நிகழ்த்திய அற்புதங்கள் ஒன்றாரண்டா பட்டியலிட்டால் 100க்கும் மேல் புத்தகங்கள் எழுதலாம். ஒரு முறை கணக்கம்பட்டியாரை தரிசனம் செய்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும், புரியும், நல்லதே நடக்கும்.